Chennai junction Madurai Maharashtra platform.
சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக நேற்றைய தொடர்ச்சியினை காண்போம். அன்பு சான்றோர்களே, கலியன் கேட்ட வரங்கள் நேற்றைய முடிவின் தொடர்ச்சியாக இன்றைக்கு அந்த கலியன் கேட்ட வரங்களை பார்ப்போம். அன்பு சான்றோர்களே, அவன் கூறியதை கேட்டு தான் எண்ணியபடி அனைத்தும் நடைபெறுவதைக் கண்டு மனதுக்குள் மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு அவனிடம், பண்டாரத்தோடு மோதினால் ஆண்மையில்லை என்று இப்பொழுது சொன்னாயே மானீசா, அப்படி என்றால் பண்டாரத்தோடும் பைத்தியக்காரனோடும் ஒண்டியாய் வந்தவனோடும் பிச்சைக்காரனோடும் கணை அம்பு இல்லாதவனோடும் மோதி வம்பு செய்வதில்லை என்று உண்மையாக சத்தியம் செய்து தா பார்ப்போம் என்று என்றார். அதற்கு கலிநீசனும் சம்மதிக்க, அப்படியானால் நீ சத்தியம் செய்து தர வேண்டும் என்று திருமால் சொல்ல, யார் யார் மீது சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என நீசன் ஆவண ஆணவமாக கேட்டான். பண்டார ஊரில் இருந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு அவனிடம், இப்போது நீ ஈஸ்வரை வணங்கி பெற்றுக்கொண்டு வந்துள்ள வரங்கள் பேரிலும் உன்னோடு பெண் பேரிலும் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்றார். மேலும் கொடுத்த சத்தியத்தை மீறி ஆண்டியிடம் வம்பு செய்து அவர்களை துன்புறுத்தினால் எனது வரங்கள் வீணாகி பெண் தோற்று பெற்ற வரமும் தோற்று நாட்டையும் தோற்று மனைவி மக்களையும் இழந்து சேனைப்படையும் தோற்று ராஜ்யத்தையும் இழந்து ஆணைப்படை தோற்று எனது உயிரை இழந்து என் கிளைகளோடு நரகத்துக்குச் செல்வேன் என்று வாக்குரைத்து விடு நீ என்றார். ஸ்ரீமன் மகாவிஷ்ணு கேட்ட சத்தியத்தில் பொதிந்து கிடந்த ரகசியத்தை அறிந்திடாத கலியனும் ஸ்ரீமன் மகாவிஷ்ணு கேட்டபடியே சத்தியம் செய்ய மகாவிஷ்ணுவும் மகிழ்ச்சி அடைந்தார். அத்தோடு விடாமல் சந்நியாசி உருவில் இருந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு கலிநீசனிடம், உன்னிடத்தில் உள்ள மந்திரதந்திர சக்திகளினால் பல கோடி ஆயுதங்களை வரவழைக்க முடியும். அப்படி இருக்க இந்த ஆயுதத்தை நீ ஏன் சுமக்கிறாய்? நீ கேட்ட உண்மையான சக்கராயுதத்தை சிவன் தராமல் சக்தி இல்லாத வெற்றி இரும்பை சுமை என்று தந்திருக்கின்றார். இதனால் எந்த பலனும் இல்லை என்பதால் உலகமே கொண்டாடும் வகையில் மேன்மை தரும் பணமாக மாற்றித் தருகிறேன் என்று ஆசை காட்டினார். மதியிழந்த நீசனும் மிக்க மகிழ்ச்சி அடைந்து சக் சக்கரத்தை ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் கொடுத்து அதை பணமாக சபித்தார். அப்போது சக்கராயுதம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் தனக்கு ஏற்பட்டுள்ள இந்த சாபம் எப்போது தீரும் என்று கேட்க, கலிமாறும் பொழுது உனது சாபம் தீரும். அன்பு சான்றோர்களே, மகாவிஷ்ணுடைய சக்கரம், அந்த சுழல்ஒளி சக்கரம் இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைக்கு பணமாக இருக்கிறது. இந்த பணம் படுத்தக்கூடிய பாடு இருக்கே, அதுதான் ஐயா சொல்லியிருக்கிறார். அது என்னைக்கு மாறும் என்று சக்கராயுதம் கேட்கிறது. கலி முறு முடியும் பொழுது உனக்கு சாபம் தீரும்ங்கிறத சொல்கிறார். அந்த பணம் கலி உலகத்தோட பணம்ங்கிறது மறைஞ்சிரும்.
அப்புறம் வந்து ஜனவரி நாலாம் தேதி
சக்கராயுதம் பணமாகி கீழே பறந்த நீசன் எட்டி அதை பிடித்து கண்ணில் ஒத்தி, பெண்ணே நமக்கு பலம் வாய்ந்தது என்று சொல்லி பிரியத்துடன் கலிச்சிடம் கொடுத்தான். ஈஸ்வரனை வணங்கிய கலிநீசன் பூமிக்கு செல்ல உத்தரவு கேட்டான். அப்பொழுது ஆண்டியாகிய மகாவிஷ்ணு இப்பொழுது இந்த கலிநீசன் சொன்னதையெல்லாம் தப்பாமல் ஆகமத்தில் எழுதி வைக்கும்படி சொல்ல அப்படியே எழுதப்பட்டது. அதன் பின் மகாவிஷ்ணு ஸ்ரீரங்கம் சென்றார். பூலோகம் செல்ல கலியனுக்கு விடை கொடுத்து சிவனிடம், அம்மை சக்தி மாபாவி கேட்ட வரம் என்ன விதமாய் இருக்கிறது உத்தமரே என்றார். அதற்கு சிவம் கலியுகம் போலிருக்கு என்று சொல்ல மேன்மையான தேவர்கள் இதை ஆகமத்தில் எழுதினார்கள். அன்பானவர்களே, கலியன் செய்த சத்தியத்தின் காரணமாகவே கலியனின் வரங்களை பற்றி எண்ணிய ஸ்ரீ மகாவிஷ்ணு இக்கலியுகத்தில் அம்புக்கணை ஏதும் இல்லாமல் பண்டார கோலத்தில் தட்சணா பூமிக்கு வந்து தவம் செய்து கலிநீச மன்னன் சிறைபிடிக்கப்பட்டு அடிகள் பட்டு அதன் மூலம் கலியனின் சத்தியம் மீறப்பட்டு பெற்றிருந்த வரத்தையும் இழக்கச் செய்து நல்ல மக்களை ரட்சித்தார். இந்த அவதார வரலாற்று காவியத்தை ஏரணியின் ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை என தொடங்கும் அகிலத்திரட்டு அம்மானை விளக்கமாக கூறுகிறது. அவருடைய வரிகளையும் பார்ப்போம். ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் என் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனையே முடித்து மாயோன் வீண்டிய கலியன் வந்த விசனத்தால் கையிலேகி சான்றவர் தமக்காயிந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளிச் செய்ய அம்மானை எழுதலுற்றேன். அன்பு சான்றோர்களே, அந்த கலியன் கேட்ட வரங்கள் இந்த பகுதி இந்த நிகழ்வோட முடிகிறது. அதுதான் அந்த அகில வரியும் பாடல்களாகவும் நான் உங்களுக்கு பாடியிருக்கிறேன். அதை முழுமையாக நீங்கள் அகில திரட்டு வாங்கி அதை படித்து அதனுடைய கருத்துக்களையும் தெரிந்து கொள்ளலாம். என்னிடமும் கேளுங்கள், கண்டிப்பாக நானும் கருத்துக்கள் உங்களிடம் பகர பகர தயாராக இருக்கிறேன். அன்பு சான்றோர்களை, கண்டிப்பாக நான் ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் சொல்லுகிறேன். இறைவன் தந்த பகவத்கீதை, அதுக்கு முன்னாடி கொடுத்த ஆகமங்கள், பகவத்கீதை இருக்கட்டு, பைபிள் இருக்கட்டு, பைபிளாக ஆகட்டும் அல்லது திருக்குரானாக ஆகட்டும், அடுத்தது அகிலத்திரட்டு அம்மானை, அனைத்திலும் இறைவன் கொடுத்த கடைசி அப்டேட்டு, கடைசி செய்தி தான் அகிலத்திரட்டு அம்மானையில் இருக்கிறது. அதனால் அன்பு சான்றோர்களை, உலக மக்கள் அனைவரும் அகிலத்திரட்டை தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இந்த உலகம் தோன்றியது முதல், நடந்து கொண்டிருப்பது முதல், இனிமேல் நடக்கப் போவது அனைத்தையும் மிகவும் தெளிவாக கூறியுள்ளார். அன்பு சான்றோர்களே, அதை தெரிந்து கொண்டு இறைவன் பாதம் சென்றடைய நாம் கண்டிப்பாக அந்த அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல்களை வாங்கி படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அய்யா உண்டு.